தேங்காய் விலை வரலாறு காணாத வகையில் கிடுகிடுவென உயர்ந்துள்ளதால் எண்ணெய் உற்பத்தியாளர்கள் கவலையடைந்துள்ளனர். கடந்த 2 வாரங்களில் மட்டும் டன் ஒன்றுக்கு 15,000 ரூபாய் வரை உயர்ந்துள்ள போதிலும் விவசாயிகளின் முகத்தில் மகிழ்ச்சியை காண முடியாத நிலை உள்ளது. இதற்கான காரணங்களை அலசுகிறது இந்த செய்தி தொகுப்பு.
மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் முக்கிய விளைபொருளாக தென்னை உள்ளது. தேனி மாவட்டத்தில் ஏறத்தாழ 22,000 ஏக்கர் பரப்பில் தென்னை விவசாயம் நடைபெற்று வருகிறது. தேங்காய் பறித்தல், மட்டையை உரித்தல், கொப்பரை தேங்காயை காய வைத்தல் உள்ளிட்ட பணிகளை நம்பி ஏராளமான தொழிலாளர்கள் உள்ளனர். பல ஆண்டுகளாக தேங்காய் விலையில் உயர்வே இல்லை என விவசாயிகள் புலம்பி வந்த நிலையில் கடந்த 2 வாரங்களாக கிடுகிடுவென அதிகரித்து வருகிறது. 15 நாட்களுக்கு முன்பு வரை 20 ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்ட தேங்காய் தற்போது 30 ரூபாயாக அதிகரித்துள்ளது. மட்டை உரிக்கப்பட்ட தேங்காயை பொறுத்தவரை டன்னுக்கு 15,000 ரூபாய் வரை உயர்வு கண்டுள்ளது. இதேபோல் எண்ணெய் எடுக்கும் கொப்பரை தேங்காய் கடந்த 15 நாட்களில் 60 ரூபாய் அதிகரித்து கிலோ 260 ரூபாய் வரை கொள்முதல் செய்யப்படுகிறது.
இப்போ வந்து பூச்சி அதிகரிச்சனால தேங்காய் வந்து கம்மியாக வருது. 10,000 காய் வெட்டின இடத்துல 5,000 காய் வருது. விலைவாசி பரவாயில்லாமல் இருக்குது. இது வந்து இந்த பூச்சி நோய்க்கு மட்டும் அவங்க அரசாங்கம் பார்த்து முன்னுரிமை கொடுத்து இந்த பூச்சிக்கு இலவசமாக மருந்துகளை விவசாயிகளுக்கு மக்களுக்கு அவங்க கொடுத்து ஏதோ நல்லது செஞ்சாங்கன்னா இந்த தென்னந்தோட்டத்தை வந்து முன்னுரிமையாக கொண்டு வந்துடலாம்.
தேங்காய் விலையின் எதிர்கால நிலவரத்தை கணிக்க முடியாததால் கொள்முதல் செய்யும் தேங்காய் அனைத்தையும் விற்று தீர்க்க வேண்டிய கட்டாயத்திற்கு வணிகர்கள் தள்ளப்பட்டுள்ளனர். கொப்பரை தேங்காய் விலை கடுமையாக உயர்ந்துள்ளதால் எண்ணெய் உற்பத்தியாளர்கள் விழி பிதுங்கியுள்ளனர். கடந்த 20 நாட்களுக்கு முன்பு 280 ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்ட ஒரு லிட்டர் தேங்காய் எண்ணெய் தற்போது 400 ரூபாயாக அதிகரித்துள்ளது. இது ஒருபுறம் இருக்க, கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டவில்லை என்ற கதையாக தேங்காய் கொள்முதல் அதிகரித்திருந்த போதிலும் விளைச்சல் இல்லாமல் விவசாயிகள் தவிக்கின்றனர். வெள்ளை சிலந்தி பூச்சி தாக்குதல் தென்னங்காய்களை சிதைத்து விடுவதாக அவர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர்.
தேங்காய் ஈ குடித்ததுனால தேங்காய் வரத்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால இந்த மார்க்கெட் கூடி இருக்குன்னு சொல்லி எல்லோரும் எதிர்பார்க்குறாங்க. தேங்காய் ரேட்டு வந்து முதல்ல 55,000 ஒரு டன் விற்றுக்கிட்டு இருந்தது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி 70,000 ரூபாய்க்கு வந்துருச்சு. அது ஃப்ளக்சுவேஷனாக இருக்குது மார்க்கெட்டு. 65,000 ரூபாலேருந்து 70,000 ரூபா இந்த ரேஞ்சுக்குள்ளேயே ஓடுறது வந்து ஒரு நேரம் ஏறுது இறங்குது. விவசாய வியாபாரிகள் வாங்கி வச்சுருந்தாங்கன்னா விலை டக்குன்னு குறைஞ்சிருச்சுன்னா அவங்களுக்கு லாஸ் ஆயிரும். அந்த மாதிரி இருக்குது.
வெள்ளை சிலந்தி தாக்குதல், மஞ்சள் நோய் தாக்குதலில் இருந்து தென்னை மரங்களை பாதுகாக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். தேங்காய்க்கு நிலையான சந்தை வாய்ப்பும் விலையும் கிடைத்தால் தென்னையை பெற்ற விவசாயிகளின் மனங்கள் குளிர்மையாகவே இருக்கும் என்பதில் ஐயமில்லை.